எல்லோருக்கும் வணக்கம் என் பெயர் சீதாராமன் உலக திருத்தில அறிவாளிகள் தான் எல்லாரும் நடத்தி கொண்டு போறாங்க இருக்கு அந்த முன்னாடி பேச பேராசிரியர் பெரிய அறிவாளி கன்வின்சிங் ஒத்துவாக்கோடிய அளவுக்கு நீங்க கொடுத்து செய்து கொடுத்து வரீங்க அது அருமையா இருக்கு ரொம்ப நன்றி இப்படி அறிவாளிகள் தான் எல்லாம் மாற்றம் கொண்டு வராங்க இந்து மதத்தில் வழி வழியா இந்த சட்டம் வந்துட்டு இருக்கு மக்கள் சமூகத்தில் ஏத்துட்டே வராங்க பிடிக்காத நேரத்தில் எரிமலையா அதுக்கு வரும்போது மாத்திரத்த சிறு சிறுக சிறு சரு கொண்டு வந்துட்டு இருக்காங்க இன்னமும் ஏற்படுமையா இல்ல நீங்க தொண்ணே அந்த ஃபேமிலி போட்டு மற்ற வைக்கிற ஏற்படுமையா இல்ல மாற்றம் தேவை அதே சமயத்துல இன்டலெக்சுவல்ஸ் அவங்களோட ஆட்சிட்டு வந்து ஒரு இந்தியாவை இருக்கிறதுனால ஒரு கோடு தேவைன்ற ஒன்னு வருது ஆகவே இந்த மாத்திரம் ஒரே என் பிளாக் மாற்றம் தேவை இல்லை படி படி ஒரு ஒரு பிற இருபது மீட்ரு என்ற வகையில நாம் எல்லாரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு ஒரு முறைப்பாடான ஒரு சட்டத்தை அங்கேயும் மாடம்போதான மரியாதையோட இங்கேயும் மரியாதையோட இருக்க மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு இஸ்லாமியர்கள் எவ்வளவு வருட்சி தேவ் பட் தேவ் அக்காமி டே தே தேவ் இ ஹெல்ப் ஃபார் அ ஒன் ஹாஃப் இன் இந்தியா அது எதுவரைக்கும் தெரிய முடியும் கேள்வி இல்லை உங்களுக்கு அட்வைஸ் அட்வைஸ் தான் கேள்வி இல்ல கண்டினியூங் தமிழ் நபிகள் நாயகத்துக்கு பிறகு இந்த சட்டத்திட்டங்களில் எந்த மாற்றமும் இல்லை தொடர்ந்து அதே வந்து கொண்டிருக்கிறது அதை மாற்றலாமா கேட்கறீங்க அவர்களது அந்த ஏரியாவில் அப்படியே இருக்கட்டும் இந்துக்கள் மாறி வருவதாக மாறி வந்து கொண்டிருக்கிறோம் இந்த சட்டங்கள் எல்லாம் பரிணாம சட்டங்களுடைய பரிணாமங்களை பார்க்கும்போது இருந்தது முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு மாற்றம் ஆகி கொண்டிருக்கும் காரணம் இன்னும் சரியாகல சொசைட்டி நேர்மலையாக தான் இருக்கு மனசுல ஒற்றுமையில சரியா வரல அதை ஒரு ஒழுங்குபடுத்தி கூடுமான அவர்கள் அந்த சமூகம் அந்த ஜென்ரேஷன் அந்த செஞ்சுரி வரையிலாவது கொஞ்சம் ஒற்றுமையாக ஒழுங்கா மனசு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கணும்ன்றதுக்காக வேண்டி அறிவாளிகள் என்ன விரும்புறாங்க மாற்றத்தை கொண்டு வந்துட்டு எல்லாருக்கும் அது பொதுவாக இருக்கணும்னு விரும்புறாங்க பொது சட்டம் பேர் வச்சு கூட அந்த வகையில் இஸ்லாமியர்கள் எவ்வளவு ஒரு சிறு ஃபைவ் பர்சன்ட் ஒரு டென் பர்சன்ட் கொஞ்சம் ஒத்துழைத்து எந்த ஏரியாவில் ஒத்துழைத்து

கொஞ்சம் கொஞ்சம் அழகான கருத்து சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஆகும் நான் இந்து என் பையன் அவனும் இஸ்லாம் ஆகலாம் நாங்களும் அப்படி வந்தாலும் தானே ஆச்சுங்களா ஆகவே படிப்படியா தான் அது பரிணாமம் ஏற்படுது ஆகவே இரு அறிவாளிகளை பார்க்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் எங்க இந்துல கூட இல்லையுன்னு ஆகவே எந்த எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வர முடியுமா வரலாம் விட்டு கொடுத்து ஒரு பொது கருத்து பொது சீல் கோடு எந்த ஒரு பேர்ல இருந்தாலும் ஏற்படுத்தலாம் அது ஒரு ஐயா என்ன சொல்றாங்க சுருக்கமா இப்போ வந்து நீங்க பொது செஞ்சபோது கருத்து சொன்னீங்க அதே நேரத்தில் நம்ம நாட்டில் உள்ள அறிவிச்சவைகள்லாம் அது ஒன்று வேணுமேன்னு சொல்றாங்க பொது செஞ்சால் வேணுன்ட்டு அவங்க வற்புறுத்துறாங்க இந்த நேரத்தில் அப்படி முழுசாக இல்லாட்டால் கூட ஒரு ஒரு பத்து பர்சண்ட்டில் ஒரு அஞ்சு பர்சண்ட் நீங்க கொஞ்சம் இறங்கி வந்து சரி இந்த விஷயங்கள்ல அப்படி பண்ணிக்கிறோம் அப்படின்னு நீங்க கொஞ்சம் அப்படி இறங்கி வரலாமே ஐயாவுடைய கேள்வி என்னன்னு கேட்டா அப்படின்னு இல்லாத அப்படி இல்லாட்டால் கூட நீங்க ஒரு ஒரு சில விஷயம் அப்படி இறங்கி அவங்க கொஞ்சம் இறங்கி அப்படி அப்படி வந்து ஒரு பொது கொண்டு வந்துடலாமே அப்படின்னு கேட்கிறாங்க பொது சிவில் சட்டம் என்று சொல்லக்கூடிய டாபிக் வந்து மொத்தமே உங்களுக்கு அஞ்சு விஷயம் தான் சொல்லப்பட்டுருச்சு விவகாரம் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருந்தா நீங்க சொல்றபடி அதுல என்ன பண்ணலாம் கேட்டா அந்த ஆயிரக்கணக்கானதுல ஒன்னு ஒன்னே ஆய்வு பண்ணி எதுல நம்ம வந்து தப்பா இருக்கிறோமோ அதை விட்டுட்டு சரியானதுல மட்டும் உறுதியா இருந்துக்கலாம் ஆனால் மொத்தம் அஞ்சு தான் இருக்குது இந்த முஸ்லிம்களுக்கு உள்ள சொல்லக்கூடிய மேற்று வந்து விவாகரத்து திருமணம் வந்து வாரிசுரிமை இதுகள் தான் இருக்குது இப்படி இருக்கிற நேரத்தில் சொல்லிவிட்டோம் இதுதான் நியாயம் இதுதான் இதுதான் பொதுவுக்கு வர்றதுக்கு பொருத்தமான விளக்கிட்டோம் அது தவறு என்று நிரூபித்தார்களே ஆனால் அதை மாத்திக்கிறான் அதாவது நூத்து கணக்கு நீங்க சொன்னபடி ஆயிரக்கணக்கான மேட்டர் இருந்தா ஒரு தொண்ணூத்தி அஞ்சு ஒரு அஞ்சு விட்டுருங்கன்னு நீங்க சொல்லலாம் இருக்கிற அஞ்சு அந்த அஞ்சிலையுமே எங்களுக்கு உரிய சட்டம் என்று எது சொல்லப்படுதோ அதுதான் நாட்டுக்கு நல்லதாகவும் அறிவுக்கு ஏற்றதாகவும் பெண்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடியதாகவும் பெண்களுக்கு பயன் தரக்கூடியதாகவும் இருக்கும் பொழுது நம்ம மாற்றக்கூடாது மாத்துறதுக்கு ரீசன் என்ன இருக்கணும்னா கேடு இருக்குன்னு சொல்லணும் நம்ம மாத்த ரெடியா இருக்கோம் இப்ப மாத்தோம் இப்ப மாத்தோம் கேட்டா இங்க தலாக் என்ற சட்டம் பெண்களுக்கு கேடு அல்லது வாரிசு உரிமை நீங்க பாக பிரிவு பாக பச்சம் காட்டுறீங்க அது கேடுன்னு சொன்னா மாத்திருவோம் இப்ப இந்து லாவுல நிறைய மாத்திருக்கிறாங்க நீங்க சொன்னீங்க ஏன் மாத்தினாங்கன்னா கேடுன்னு சொன்னதுனாலதான் மாத்தினாங்க இப்ப உதாரணமா வந்து உடன்கட்டை ஏறுதல் இந்து மதத்துல இருந்தது கணவன் இறந்த உடனே அவனை எரிக்கிற அந்த தீயிலேயே பெண்களும் போய் விழுந்து சாவுறதும் இருந்தது விழாவிட்டால் பிடித்து இழுத்து போட்டு தள்ளி விட்டு சாவடிக்கிறதும் இருந்தது ரெண்டுக்கும் பேரும் உடன்கட்டை தான் இந்த உடன்கட்டை ஏறுதல் என்பதை வந்து இந்து மக்கள் எல்லாமே அதை ஏத்துக்கிட்டாங்க அதை மாத்தும்போது இருக்கும்போது ஏத்துக்கிட்டாங்க ஏன் ஏத்துக்கிட்டாங்க சாவணும் என்ற ஒரு நியாயம் அங்க இருந்தது ஒரு நியாயம் இருந்ததுனாலதான் அதை வந்து எடுத்துக்கிட்டோம் பாலிய விவாகம் இருந்தது ஒரு காலத்துல அதை வந்து சாரதா சட்டம் போட்டு நினைஞ்சிட்டாங்க அதை தடுத்து பால்ய கைக்குழந்தைய கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க ஒரு காலத்துல நம்ம அந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கை குழந்தை பொம்பளை பிள்ளையா இருக்கு மாப்பிள்ளைக்கு மூணு வயசு பொம்பளை பிள்ளைக்கு மூணு மாசம் கல்யாணம் பண்ணி வச்சு விட்டுருவாங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்து கொண்டிருந்ததை பார்த்தோம் அதை வந்து என்ன பண்ணாங்க கல்யாணம்டா என்ன உனக்கு ஏதாவது தெரியுமா ஆம்பிள்னா என்னென்னு பையனுக்கு தெரியுமா பொம்பளை என்னென்னு குழந்தைக்கு தெரியுமா இதுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்றாங்க விஷயமாவது தெரியுமா தெரியாம இருக்கும் பொழுது எப்படி ரெண்டு பேரும் அதை சம்மதிப்பாங்க பின்னாடி பிடிக்காம போயிட்டா என்ன செய்யறது இது அநியாயமா இருக்குது இப்படி திணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான நியாயங்கள் இருந்த காரணத்தினால பாலிய விவாகம் கூடாது என்று நம்ம நாட்டில் நினைஞ்சிட்டாங்க சட்டம் கொண்டு வந்துட்டாங்க அது தேவை காரணம் இருந்துச்சு இதே மாதிரி அந்த அறிவு வந்து இந்த நீங்க சொல்ற ஜீவனாம்சத்தை விட இந்த ஜீவனாம்சம் சரி நிரூபித்தார்களே ஆனால் நீங்க சொல்றபடி அது மாற்றுறதுங்கிற ஒரு நியாயம் அந்த கோரிக்கை நியாயம் இருக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா அந்த ஜீவனாம்சத்துலதான் பெண்கள் ஏமாத்தப்படுறாங்க ஒரே டைம்ல புடிச்சு வாங்கி கொடுத்தா அவனுக்கு மறுக்க ஏலாது ரிக்கார்டுகளை மறக்க ஏலாது இருக்கிறத கணக்கு பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் அவனோட தொடர்பு வைக்க தேவையில்லை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறலாம் அவனுடைய ரூபாய்க்கா வேண்டி கொண்டு கல்யாணம் பண்ணாம இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அந்த மொத்தமான தொகையை போட்டு ஒரு சொத்தை வாங்கி வாடகை வாங்கி சாப்பிட்டு அதை போட்டு ஒரு ஏதாவது ஒரு இந்து சமுதாயம் மாதிரி இருந்தாங்கன்னா வட்டி அவங்களுக்கு தப்பு கிடையாது பேங்க்ல ஒரு மூணு லட்சம் ரூபாய் போட்டுவிட்டு வட்டி முஸ்லீம்களுக்கு தடை இருக்குது வட்டி வாங்கி அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கலாம் இது மாதிரியான ஜீவனாம்சம் சிறந்ததுன்னு நாங்க சொல்றோம் இது சிறந்தது இல்லேன்னு நிரூபிச்சா விட்டுருவோம் சிறந்ததுன்னு நம்ம நிரூபிக்க நாங்க ரெடியா நாங்க சொல்லிட்டோம் சிறந்தது இல்லன்னு யாரா நிரூபிக்கிட்டு நிரூபிக்க நம்ம எல்லாத்தையும் ஆய்வு பண்ணிட்டு தான் இது தவறே இல்லங்கிறதுல அவ்வளவு உறுதி எங்களுக்கு வந்த பிறகு தான் புரிவாதம் பிடிக்கிறமே தவிர சரியான ஒன்றை ஒன்றில் புரிவாதம் பிடிக்கிறது நீங்க குறை சொல்லக்கூடாது தவறான ஒன்றில் புரிவாதம் பிடிக்கிறதா இருந்தா நீங்க குறை சொல்லலாம் நாங்க பிடிக்கிற அந்த பலதாரமான விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அது இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பலதார மனம் என்பது இன்றைக்கு சமூகத்தில் நாட்டில் பிற மக்கள்கிட்ட பிற சமுதாயத்தில் பிற மதங்கள்ல உள்ள அந்த பலதார மனத்தின் நிலையை விட சிறந்து விளங்குகிறது விவாகரத்து முறை என்பதும் அதே மாதிரி மற்ற சமுதாயத்தில் உள்ளதை விட பெண்களுக்கு சிறந்து இப்படிலாம் காரணம் இருக்கக்கூடிய நேரத்தில் அதை எதுக்கு மாற்றணும் இதுதான் பயன்படுத்தி